Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, பசங்க ரொம்ப நாளாக புரோட்டா கேட்டாங்க. அதனால சரி புரோட்டாவுக்கு மொதல் மாவு பிணைஞ்சு வச்சுட்டு அடுத்து பிரியாணி செய்யணும். பாஸ்மதி ரைஸில் பிரியாணி, சிக்கன் கிரேவியும் சிக்கன் சால்னா செஞ்சிடலாம் புரோட்டாவுக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தம்பி இன்னைக்கு என் பையனை வந்து புரோட்டா செய்ய போகிறான். நான் மாவு எல்லாமே அளவுகள் எல்லாமே பிசைஞ்சு வச்சிருவேன். தம்பி வந்து நமக்கு கவுண்டர் டாப் கிடையாது, ஏன்னா சின்னதாக இருக்குது. அதனால் இதை க்ளீன் பண்ணிவிட்டு மாவை பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி வீசிடலாம்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இன்னைக்கு புரோட்டாவுக்கு மாவு எப்படி பிசையலாம்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே வந்து அகலமான பாத்திரம் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசாகவே எடுத்து வச்சுக்கோங்க. நான் சின்னதாகத்தே எடுத்துருக்கிறேன். நல்லா இது பத்தலைன்னா நம்ம தட்டில் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். முத கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு எந்த அளவு நான் ஒன்றே ஒரு முக்கால் கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இங்கே பால் வந்து நான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து சர்க்கரை, இந்த சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோம்னா நம்ம வந்து நல்லா அந்த மேலே அந்த புரோட்டா வந்து நல்லா மெரூன் கலர் அப்படியே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ முதல் இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ எங்கள் தம்பி தான் பிசைவேன் மாவு. நான் சும்மா அப்படி கலந்து விட்டுருக்குறேன். எல்லாமே அளவுகள்லாம் போட்டுருங்கம்மா அப்படின்னா. என் பையன் தான் இன்னைக்கு புரோட்டா போட போகிறான். என்ன தங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாமே கலந்தாச்சு. அடுத்து வந்து மாவு போட்டு என் பையன் பிசைஞ்சிருவான் பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மாவு கொட்டிடலாம். மாவு கொட்டு தங்க. பையனுக்கு ரொம்ப நாளாக ஆசை புரோட்டா போட்டு தாங்கம்மா புரோட்டா போட்டு தாங்கம்மாண்டு. சரி இன்றைக்கி அவனே போடுறேன்ருக்கிறான். எங்கேயும் புரோட்டா செய்கிற இடத்துல பார்த்தானா நான் செய்கிறேம்மா புரோட்டா அப்படின்னா சரி செய் தாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி மாவு பிசைஞ்சு இன்றைக்கி புரோட்டா போட போகிறோம். ஒரு முக்கிய முக்கால் கிலோ மாவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் தான் கம்மியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இது வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ முதல் நல்லா எல்லாமே பிசைஞ்சுக்கிறணும். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி லைட்டாக ஊற்றி இப்போ தண்ணி கொஞ்சமாக தொளிச்சு விட்டு இப்போ பிசைஞ்சிட்ருக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். நம்ம கெட்டியாக பிசைக்க கூ பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே பிசையணும். அப்போ தான் நம்ம புரோட்டா வீசுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசறட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எந்த பதத்துக்கு பிசையணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இப்போ வந்து மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சிருச்சுன்னு. இப்போ மாவு வந்து நாங்கள் மைதா மாவு சேர்த்துருக்கோம். மாவு கோதுமை மாவுலையும் செய்யலாம், இது மைதா மாவில் சேர்த்துருக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காட்டுத்தாங்க. தம்பி பெ போடணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். சரி அவனவே பிசைய விட்டுலாண்டு. இப்போ எண்ணெய் பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சொதம்பு ஊற்றிடணும். ஊற்றி நல்லா பிசைஞ்சிடணும். தண்ணி தொளிச்சு தொளிச்சு பதங்க. கொஞ்சம் நெகு நெகுன்னு இருந்தாத்தே நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஊற விட்டுறணும். நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற விட்டாலும் பரவாயில்ல. நம்ம இது புரோட்டா இது நம்ம பிரியாணி செய்யறதுக்கு இந்த புரோட்டாவுக்கு மாவு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம புரோட்டா செஞ்சிடலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறோம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம்ட்டு நல்லா போய் கொஞ்சமாக வந்து இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா ஊற விட்டுறலாம். நல்லா ஊற விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி அதில் எண்ணெயில் ஊற விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிடணும். இப்போ பாருங்கள், பக்குவம் இப்படித்தே இருக்கணும். புரோட்டாவுக்கு வந்து இப்படி நம்ம நெகு நெகுன்னு இருந்தால் நம்ம புரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு கொஞ்சம் மாவும் போட்டு பிசைஞ்சு இப்போ நமக்கு ஒரு கிலோ மாவு அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு இப்படி பிசைஞ்சு இப்போ எண்ணெய் தடவி இருக்கேன். அதை அப்படியே எண்ணெய் தடவி இப்படி மூடி வச்சிடணும். இந்த மாதிரி வெள்ளை டவல், வெள்ளை நம்ம இட்லி துணி இது வந்து இதை போட்டு நல்லா ஈரம் நனைச்சி இதை மேட்டாப்பில் போட்டு நம்ம வச்சிடலாம். ஏன்னா வந்து காஞ்சிடக்கூடாது மாவு வந்து. இப்போ இந்த அளவுக்கு ஊறட்டும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சுட்டு நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். இது பிரியாணி நம்ம தாளித்து விடுறதுக்குள்ளே இது நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கையில் வச்சு அப்படியே பால் மா பால் மாதிரி பால் மாதிரி எடுத்து வச்சு எண்ணெயில் தடவி நம்ம புரோட்டாவுக்கு சுற்றிட வேண்டியது. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நம்ம புரோட்டா போடுறோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது அப்படியே ஊறட்டும். நமக்கு வந்து கவுண்டர் டாப் இல்லை எதுக்குமே. இதைத்தையும் நான் சுத்தம் பண்ண போகிறேன். டைனிங் டேபிள் இப்போ ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னொரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் இதில் தான் நம்ம புரோட்டா வீச போகிறோம். வாங்க நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு மூணு பாத்திரம் வச்சாச்சு. பிரியாணி, சிக்கன் கிரேவி, சால்னா, இதுக்கு மூணு பாத்திரம் வச்சாச்சு. நமக்கு ஒன்றரை கிலோ கறி இருக்குது. அந்த ஒன்றரை கிலோ கறியில் வந்து நம்ம மூணு ஐட்டம் இன்னைக்கு செய்ய போகிறோம். இங்கே வந்து அடுப்பு ஆன் பண்ணிடலாம். நான் எண்ணெயெல்லாம் ஆல்ரெடி ஊற்றி வச்சுட்டேன். முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்க பரோட்டா கேட்க வந்து சரி புரோட்டாவுக்கு மாவு பிணைஞ்சு வச்சிடலாண்டு. இப்போ இது வந்து பிரியாணி பாத்திரம். இது வந்து நம்ம லெக் பீஸ் போட்டு இங்கே லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், நாலு லெக் பீஸ். இதுக்குள்ளே கொஞ்சோண்டு சிக்கன் போட்டு நம்ம இதை கிரேவி பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து சால்னா, சிக்கன் சால்னா, அதாவது புரோட்டாவுக்கு வந்து சால்னா வைக்க போகிறோம். வச்சுட்டா பசங்க காலைக்கு மதியத்துக்கு ஊற்றி நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. பிரியாணியும் நம்ம சாப்பிட்டுக்குருவோம். அதனால இன்றைக்கி எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சால்னாவுக்கு தாளிச்சு விட்ருவோம். மொதல் வந்து இப்போ சால்னாவுக்கு வந்து நம்ம முதல் சோம்பு போட்டுடலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் போட்டுடலாம். இங்கே வந்து நம்ம சால்னாவுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு முதல் வெங்காயம் போட்டுடலாம். பிரியாணி எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சது நெய் சேர்த்துருவோம். நெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். நல்லா ஒரு மூணு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை அறுத்து இப்படி சேர்த்துக்கிறேன்னா இதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, இங்கே சால்னாவுக்கு ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம சிக்கன் லெக் பீஸ் கிரேவிக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். அந்த பக்கம் அடுப்பு மூணு அடுப்பு நம்ம வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா புரோட்டாவும் போட வேண்டிய வேலை இருக்குது. இங்கே கடுகு நம்ம சால்னாவுக்கு வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சால்னாவுக்கு வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் இந்த மாதிரி சால்னா வச்சு பாருங்கள். சிக்கல் சிக்கன் சால்னா சூப்பராக இருக்கும். இப்போ போட்டு அதுலேயும் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் போடுங்க. போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு சேர்த்துட்டு இது அது வாட்டுக்கு நல்லா வேகட்டும். நல்லா கிரேவி, நல்லா தக்காளியெல்லாம் நல்லா கிரேவி ஆகட்டும். நல்லா மசிஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து சேர்க்கணும். இதுலேயே ரெண்டு புதினா சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலே புதினா சேர்த்துருங்க. புதினா வந்து இந்த சால்னாக்கு வந்து நல்ல வாசம், பயங்கர வாசத்தை கொடுக்கும். இப்போ நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம பாசுமதி ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் பாசுமதி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நல்ல பாசுமதி டீ மாட்டில் வாங்கின பாசுமதி ரைஸ் தான் ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா புரோட்டாவும் செய்யறதுனால நம்ம கம்மியாக செய்யலான்ட்டு ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். வாங்க மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் ஆயிடணும். இப்படி ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொன்றா சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுருங்க மிளகாத்தூள். இதில் நல்லாயிருக்கும். நான் ரெண்டு காஷ்மீர் சில்லியும் சாதா மிளகாத்தூளும் கலந்து வச்சுருக்கிறேன், அதனால் நல்லா கலர் கொடுக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ பிரியாணி மசாலா போட்டுடலாம். பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூனு, நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் பிரியாணி மசாலா. நம்ம சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுடலாம். இங்கே வந்து சால்னாவுக்கு கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டுடலாம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா போட்டு செய்கிறது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ சிக்கன் கிரேவியை பார்த்துடலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், சின்ன தக்காளியாக. அதையும் நல்லா வதக்கிட்டு இதுலேயுமே கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ பிரியாணிக்கு இப்போ இந்த மூணு ஒட்டுக்கா செய்யறதுனால ரெண்டு ரெண்டு கரண்டி போடுங்க. பிரியாணி ம பிரியாணிக்கு வந்து ரெண்டு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் நிறையாவே போட்டிருக்கேன், போதும். இப்போ நல்லா மூணையுமே கிளறி விட்டுறலாம். இப்போ பிரியாணி நல்லா தாளிச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இப்போ வந்து புதினா தழை சேர்த்துடலாம். மூணு செய்கிறதுனால நம்ம டக்கு டக்குன்னு செய்யணும். இப்போ ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக வந்து நம்ம மல்லித்தழை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளி இதிலே சேர்த்து விடுவோம். இந்த எண்ணெயிலே நம்ம தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு இப்போ நம்ம சால்னாக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம், பிரியாணிக்கு உப்பு போடலை. இப்போ நல்லா உப்பு சேர்த்துடலாம். இந்த பக்கம் சிக்கன் கிரேவிக்கும் உப்பு சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சிம்மில் வச்சுருக்கேன், நானில் வைக்கணும். இப்போ நம்ம சால்னாக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கோம், இதுக்கெல்லாம் உப்பு சேர்க்கலை. இப்போ நல்லா எல்லாம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சிக்கன் இதில் சேர்த்துடலாம் கிரேவிக்கு வந்து. தக்காளி பாருங்கள் எப்படி வந்துருச்சு நமக்கு சூப்பராக. இந்த மாதிரி மசிஞ்சிடணும் சால்னாவுக்கு வந்து. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். கொஞ்சமாகத்தே சேர்க்குறேன், நான் ஒரு கால் கிலோ அளவு சிக்கன் சேர்க்குறேன்.
ஏன்னா நமக்கு பிரியாணிக்கும் போடணும். சால்னாவும் கொஞ்சம் நல்லா த கொஞ்சம் நெகு நெகு கெட்டியாக வச்சாத்தே சால்னா வந்து புரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் போட்டாச்சு, நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா என்னென்ன மசாலா சேர்த்துலான்னு பார்த்துடலாம். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவிக்கு பார்த்துடலாம். சிக்கன் கிரேவிக்கு அதே மாதிரி தான் நல்லா வதங்கிருச்சு பாருங்க தக்காளி பழம் எல்லாம். இப்போ நம்ம லெக் பீஸ் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி மசியல்னா இந்த மாதிரி குத்தி விட்டுறணும். இப்போ வந்து நம்ம லெக் பீஸ் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தர சொல்லி ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ லெக் பீஸை போட்டாச்சு. கொஞ்சம் அதில் சிக்கன் சேர்த்துடலாம். ஏன்னா கிரேவின்றப்ப கொஞ்சம் சிக்கன் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கிளறிடலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. நல்லா இந்த சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். அந்த லெக் பீஸ் போட்டு நம்ம செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். இந்த எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விடணும். நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கடுத்து பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. தக்காளியெல்லாம் நல்லா வச வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டு நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அந்த சிக்கன் நல்லா வேகட்டும். வேறு மசாலா நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துட்டோம்னா நமக்கு சுட சுட நல்லா சூப்பர் பிரியாணி ரெடி. நல்லா வேகட்டும். பயங்கரமான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலில் பத்து பதினோரு மணி தான் ஆகுது. சரியான வெயில், சமைக்கவே முடியல. இங்கே நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை தாளித்து நம்ம ஊற்றிட்டு அரிசியை போட்டு நம்ம அடுத்து புரோட்டா பிசைய போனோம். அதுக்குள்ளேயே சால்னாவுக்கு வந்து நம்ம தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு இதை அரைச்சி ஊற்றினா தான் அந்த சால்னாவுடைய டேஸ்ட்டே வரும். நமக்கு சூப்பராக ஹோட்டல் சால்னா, ரோட்டு கடை சால்னா டேஸ்ட் அப்படியே வரும். இப்போ நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சிக்கன் சால்னாவுக்கு வந்து நம்ம சிக்கன் சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். நான் கரம் மசாலா வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். சிக்கனுக்கே ஒரு டேஸ்ட் கொடுக்குறது இந்த சக்தி சிக்கன் மசாலா தான். இது கொஞ்சம் போட்டால் தான் இந்த சிக்கன் சால்னாவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதிலே சேர்த்துடணும். இப்போ நல்லா வதங்கி ஒரு கிளறு கிளறி விட்டு அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். தேங்காய், கசகசா, சோம்பு. நான் ஏலக்காய் போட மறந்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் ஒரு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. எல்லாமே இப்போ அரைச்சிருக்கிறது இதை நம்ம ஊற்றிடலாம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்தாச்சு, தண்ணி அளவாக சேர்த்தாச்சு. இது வந்து நான் சிக்கன் கிரேவிக்கு அரைச்சி வச்ச மசாலா, தேங்காய், வெங்காயம், சோம்பு எல்லாமே வதக்கி அரைச்சது. அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் சும்மா போடுறேன், நீங்கள் வேண்டாம். நம்ம முதல் போட்டதே போதும் கிரே சால்னாவுக்கு வந்து. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சால்னா வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாதே நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் தண்ணி சொல்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நம்ம புதினா தழை சேர்த்துடலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். நமக்கு சால்னா ரெடி ஆயிரும். நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நம்ம நேரம் விட்டால் சால்னா ரெடி. இங்கே வந்து நம்ம சிக்கன் கிரேவியை பார்த்துடலாம். சிக்கன் லெக் பீஸ் நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துடலாம். இதுக்கும் கரம் மசாலா சேர்த்துட்டோம்னா சிக்கன் கிரேவி அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னும் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துருக்குறேன். நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சிக்கன் கிரேவிக்கு வந்து கரெக்டாக தண்ணியெல்லாம் வச்சு நம்ம கரெக்டாக வச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இதில் மேட்டாப்பில் கொஞ்சம் கஸ்தூரி மேய்ச்சி போட்டு நம்ம இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதையும் மூடி வச்சிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆகட்டும். இங்கே பிரியாணியை பார்த்துடலாம். இப்போ ரெண்டு வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்து பிரியாணி தான். இப்போ பிரியாணி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ சூப்பராக வெந்துருச்சு. அதுக்குள்ளே உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நான் பார்த்துட்டேன். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இங்கே சிக்கன் பிரியாணி பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே அரிசி சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் இது இந்த டம்ளரில் போட்டேன். அந்த டம்ளர் அளவு நான் மூணு டம்ளர் தண்ணி வச்சாச்சு. நம்ம பிரியாணி அரிசி சேர்த்துடலாம். நம்ம எல்லாமே தண்ணி எல்லாமே நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன். அதில் ஒன் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருந்தேன். நான் மூணு டம்ளர் வச்சு நான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ நமக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தண்ணியிலே நமக்கு நல்லா பாஸ்மதி வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம இப்போயே நல்லா கிளறி விட்டுறலாம். பிரியாணி மூடி வச்சிடலாம். எல்லாம் ரைட் கரெக்டாக இருக்குது. உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். இங்கே சிக்கன் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே சிக்கன் சால்னாவும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம புரோட்டா பிசைய போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீசுறதுக்கு வந்து அந்த கவுண்டர் டாப் நமக்கு பத்தாது. அதனால நம்ம டைனிங் டேபிள் ஏற்கனவே சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் நல்லா நான் அலசி விட்டுறேன். நல்லா சுத்தம் பண்ணிட்டே ஏற்கனவே. இப்போ நல்லா நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அலசிடணும். இப்போ அலசிட்டு இதில் தான் நம்ம மாவு போட்டு வீச போகுது. என் பையன் வீச போகிறான் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம வந்து டைனிங் டேபிளை சுத்தம் பண்ணியாச்சு. நான் எதுலேயுமே டைனிங் டேபிளை வைக்க மாட்டேன். சும்மா சாப்பாடு மட்டும் அப்பப்போ வைப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி சுத்தமாக தான் இருக்கும். எல்லாம் கமெண்ட்ல என்னங்கக்கா டைனிங் டேபிள் வைக்கிறீங்க, இது எனக்கு கவுண்டர் டாப் பத்தாதனால இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ மாவு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ப்ரோ புரோட்டாவை போட்ட மாவு நல்லா பாருங்க, சூப்பராக ஊதி ஊறி இருக்கு பாருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு.
அம்மா, இப்படி அம்மா இருக்கும்?
ஆமாம் தங்க, என் பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக. ஏன்னா அவங்க அப்பா வெளியிலலாம் எங்களுக்கு புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டார். எப்போ எப்போயாவது ஒரு தடவை தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிடுங்க இப்படின்னே எங்கள் அப்பா அவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காரத்தையும் சொல்லுவார். நாங்கள் அதிகமாக வந்து வெளியில் புரோட்டா வாங்கி சாப்பிட மாட்டோம், வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்கன்னா. ஆனால் கோதுமை மாவில் செய்யணும். நாங்கள் மைதா மாவில் செஞ்சால் தான் அந்த புரோட்டா டேஸ்ட் வரும். இப்போ இதில் கொஞ்சம் மேட்டாப்பில் எண்ணெய் வச்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா தண்ணி பாப்பா கொஞ்சம் ஜில் ஜில்லு. இப்போ வந்து ஜில் வாட்டர் குடிச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வேலை செய்ய முடியும். நான் திராட்சை பழம் வாங்கிட்டு வந்தேன், அதை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக எண்ணெய் வந்து நம்ம இந்த தட்டில் தான் மாவு இப்போ எடுத்து வைக்க போகிறோம். அதனால் இந்த தட்டில் நல்லா சுதமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு எடுத்துடலாம். இப்போ மாவு இந்த ப பக்குவத்துக்கு எடுக்கணும். எடுத்து நம்ம கையில் இப்படியே வைக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம இப்படி வச்சு கையில் இப்படி நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உருண்டை அந்த அளவுக்கு இப்படி பிரிக்கி விட்டோம்னா வந்துடும் பாருங்க. எப்படி பாருங்க, இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம அப்படி செஞ்சிடணும்.
அம்மா, ஏம்மா தட்டில் தண்ணி எண்ணெய் தடவுறோம்.
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றினாத்தே தங்க அந்த புரோட்டாவுக்கு வந்து மாவு நல்லா ஊறும். இப்படி இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு நம்ம கையில் இப்படி ரெண்டு கை இந்த கையில் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி இப்படி பிசைஞ்சோம்னா நமக்கு அப்படி பக்குவமாக வந்துடும் உருண்டை. இப்போ அவ்வளோதான். இப்படி நம்ம வச்சிடலாம். இப்போ என் பையன் தான் பிசை அடுத்து புரோட்டா போடுறது என் பையன் தான். நான் அவனுக்கு கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துருமா எனக்கு அப்படின்னு சொன்னதுனால இப்போ இந்த மாதிரி வச்சு இப்படி லேயர் லேயர்லாம் வச்சுக்கிறோம். நமக்கு வரலைன்னா சப்பாத்தி கட்டையில் நீளமாக சுற்றி விட்டு நல்லா கோடு போட்டு வெட்டிட்டோம்னாலும் நல்லா வரும். இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ என் பையன் வந்து அடுத்து எடுப்பான். இப்போ பிரியாணி பாருங்க, நமக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இப்படி இருக்கு பாருங்க. தண்ணி நம்ம கரெக்டாக ஊற்றணும். கரெக்டாக ஊற்றினாத்தே அந்த பக்குவத்துக்கு வரும். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக சேருங்க, அப்படியே மூடிடுங்க. இப்போ நல்லா உருட்டியாச்சு பாருங்க. நமக்கு ஒரு பதினெட்டு புரோட்டா கிடச்சிருக்குது. நீங்கள் குட்டியாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபது புரோட்டாவுக்கு மேலே தான் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா எண்ணெயிலே பாருங்கள் இந்த மாதிரி ஊற விட்டுறணும். இப்போ வந்து நல்லா நம்ம எண்ணெய் தடவி நம்ம இதில் வந்து வீச போகிறோம். எப்படி வீசலாம்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இதுதான் நாங்களுமே ஃபஸ்ட் டைம் இதுதான் முதல் வந்து போட்டிருக்கோம். சிம்பிளாக வந்து பன் புரோட்டா போட்டு சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வீச் புரோட்டா போட்டு சாப்பிட போகிறோம். எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம்பி வந்து இப்போ நம்ம புரோட்டா தேய்க்கிறான் பாருங்கள், வீச்சுறான். இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு, எடுத்துட்டான். சுற்றி விடுத்தாங்க. இப்போ அப்படி சுற்றிட்டு அடுத்த தட்டு தட்டத்தில் வச்சிரு. அப்படி வச்சிரு. வச்சுட்டு ஆமாம் தங்கம்.
அம்மா இப்படியாம்மா வைக்கணும்?
இப்போ வந்து பாருங்கள் மறுபடியும் வீச்ச போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்புறம் லைட்டாக நம்ம போதும் அந்த அளவுக்கு. சூப்பராக பாருங்கள், இந்த மாதிரி புரோட்டா வந்துருச்சு பாருங்க. இப்போ நமக்கு டைனிங் டேபிளில் வீசணும். இதே வந்து நீங்கள் கவுண்டர் டாப் இருந்துச்சா கவுண்டர் டாப்பில் போட்டு வீசுங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அவ்வளவுதான், புரோட் புரோட்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ரெண்டு செத்தாச்சு. இப்போ மூணாவது அடுத்து எடுக்கிறான் தம்பி. பசங்களுக்கு நம்ம வேணால் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ எங்கள் தம்பி எங்கள் பையன் தான் இந்த மாதிரி ட்ரைனிங் ஃபுல்லாக. இப்போ மறுபடி பாருங்கள், சூப்பர். இப்படி வேறு இப்படி வீசணும். இன்னும் கொஞ்சம் நமக்கு இப்போ தானே ஃபஸ்ட்டு ட்ரைனிங், அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீசியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் வீசிடணும். ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்து மடிச்சிட வேண்டியதேன். அங்கே புரோட்டா வேலை நடக்குது, இங்கே பிரியாணி வேலை, கிரேவி வேலை எல்லாமே முடிஞ்சு. இப்போ வாங்க நம்ம பிரியாணிக்கு தம் போட்டிருந்தோம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு பாத்திரம் மாற்றிட்டேன். அதனால் அதுக்கு மேட்டாப்பில் வந்து கருவேப்பிலையும் நம்ம மல்லித்தலையும் போட்டு நம்ம இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா இதுலேயே லெக் பீஸும் போட்டியாம்மா?
இதில் லெக் பீஸ் போட்டு தங்க சூப்பராக. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து சிக்கன் சால்னா சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் சால்னாவையும். இப்போ சால்னா வேலையும் முடிஞ்சுச்சு. இப்போ நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே இந்த டைனிங் டேபிள் எடுத்து வச்சு நம்ம புரோட்டா எடுத்து போட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தம்பி வந்து இப்போ வந்து மூணு ஆறு அங்கே ஒரு ரெண்டு புரோட்டா எட்டு புரோட்டா வந்து நம்ம வீசியாச்சு. நம்ம அளவு தெரிஞ்ச அளவுக்கு வீசிட்டோம். நல்லா போச்சு. இதே ஃபஸ்ட் டைம்னாலும் நல்லாவே வீசி வருது வருங்க. தம்பி எப்படி வீசுகிற மாதிரி கிழிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு வீசியாச்சு. இப்போ அப்படியே மடக்கி மடக்கி நம்ம புரோட்டா போட்டு எடுத்துட்டு இப்போ வாங்க நம்ம புரோட்டா போட்டுடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தேய்ச்ச புரோட்டாவை வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு அமுத்து, அவ்வளோதான். இப்போ நம்ம பெருசாக அமுத்திக்கலாம். பையன் வந்து நல்லா வீசிட்டான் கொஞ்சம், பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா பரோட்டா சுட போகிறாங்க.
இப்படி நம்ம பெருசுப்படுத்திக்கணும், அகலப்படுத்திக்கிறணும். இந்த மாதிரி இங்கே புரோட்டா போட்டாச்சு. நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சே வேக விட்டு எடுங்க. இப்போ அடுத்த புரோட்டாவும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, புரோட்டா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சிம்மில் வச்சே வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுங்க. நம்மளே நம்ம இன்னைக்கு பசங்களுக்கு புரோட்டா போட்டு கொடுத்தாச்சு. பசங்க நல்லா சிரிப்பாக, பாப்பாவோட அம்மா பரவாயில்லையம்மாடு. தம்பி அங்கே பாருங்க எப்படி வீசிட்டு இருக்காண்டு. அப்படியே ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு இன்னைக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே புரோட்டா வந்து நம்ம எல்லாமே சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ இப்போ ஃபஸ்ட்டு புரோட்டா போட்டிருக்கேன். போட்டு நல்லா வேக வைக்கணும். சிம்மிலே வேக வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி வேக விடுங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே எண்ணெயிலே நம்ம ஊற வச்சுருக்கோம் புரோட்டா வந்து. நம்ம எண்ணெய் ஊற்ற வேணாம், அப்படியே நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியது.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்படியே சாப்பிடணும் போல தோணுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடும்போது தோணுதா?
ம்.
இப்போ வந்து நம்ம புரோட்டா வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த புரோட்டாவை எடுத்துடலாம். இப்போ நமக்கு பாருங்கள் சூப்பராக புரோட்டா லேயர் லேயராக எப்படி வந்திருக்குது பாருங்கள். நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் எப்படி புரோட்டா செஞ்சாச்சு பாருங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு புரோட்டா செஞ்சுட்டு நம்ம அடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா புரோட்டா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ தம்பி தட்ட போகிறான். நமக்கு நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், போதும். இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு சுட்டு கொடுக்கணும்னா பரவாயில்ல. நல்லா புரோட்டா பாருங்கள், நல்லா தட்டிட்டு நம்ம ஒரு ரொம்ப லேயர் லேயர் வரணும்னா ஒரு அளவுக்கு நமக்கு நல்லா லேயர் லேயராக வந்துருக்கு பாருங்க. சூப்பர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நீங்கள் பசங்களை சுட்டு கொடுங்க. எங்கே தங்க பாருங்கள், நமக்கு எத்தனை லேயர் வந்திருக்குன்ட்டு. போதும், நல்லா இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவெல்லாம் சால்னா ஊற்றி ரெண்டு புரோட்டா சாப்பிட்டாங்க. பாப்பா வந்து த புரோட்டா மாஸ்டர் காய் சொல்லிருங்க தங்கம். ஆ தம்பி நல்லா புரோட்டா சுட்டுட்டா. இப்போ அடுத்து ஒரு நான் ஒன்று நான் இப்போ அஞ்சு புரோட்டா சுட்டுருக்குறேன். இன்னும் மீதி சுட்டுட்டு பார்க்கலாம். இந்த தங்கம் ஃப்ரெண்ட்ஸு சூப்பராக இன்றைக்கி வந்து நம்ம வந்து புரோட்டா பிரியாணி சிக்கன் கிரேவி சிக்கன் சால்னா எல்லாமே செஞ்சாச்சு. புரோட்டா அவங்க பாருங்க, புரோட்டா செம் ஜம்முன்னு வந்திருக்கு தா எல்லாமே. புரோட்டா பாருங்க, லேயர் லேயராக நல்லா சூப்பராக நமக்கு இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் புரோட்டா செஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அடுத்து கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாமே இருக்குது, வீடியோ எடுத்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் புரோட்டா. இங்கே வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இங்கே நல்லா சிக்கன் பிரியாணி பாசுமதியில் நல்லா ரே உதிரியாக இருக்கு பாருங்க. நம்ம இப்படித்தான் எடுத்து விடணும். அடியில் விட்டு எடுத்து விட்டோம்னா நமக்கு உடஞ்சிரும். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
இங்கே வந்து சிக்கன் சால்னா, நான் புரோட்டா சாப்பிட்டே பேசுகிறேன், சூப்பராக இருக்குது. இங்கே சிக்கன் சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே சிக்கன் லெக் பீஸ் போட்டு நான் கிரேவி பண்ணியிருக்கேன், இது சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே சிக்கன் லெக் பீஸ் போட்டு கிரேவி சூப்பராக. இன்றைக்கி நமக்கு சண்டே ஸ்பெஷல் சூப்பரான ஒரு விருந்தே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம புரோட்டா சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. சால்னா ஊற்றி நல்லா பிச்சு போட்டுக்கணும். இப்படி நல்லா சூப்பராக வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் புரோட்டா. நாங்கள் நினச்சதை விட சூப்பராக வந்திருக்கு. இப்போ சிக்கன் சால்னா ஊற்றிடலாம். நல்லா நிறைய ஊற்றிக்கிறணும். இது வந்து ஐடியா வந்து என் பையன் இது கேட்டது வந்து எங்கள் பாப்பா ரொம்ப நாளாக அம்மா புரோட்டா செய்யுங்க, அப்பாவும் வாங்கிட்டு வர மாட்டாங்க, நீங்கள் புரோட்டா செய்யுங்க. தங்கம் குளிக்காம பாப்பா வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்காங்க தயிர் வெங்காயத்துக்கு. எப்படி தங்க இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு.
ரொம்ப டேஸ்ட்டாக. அது சிக்கன் கிரேவி நம்ம வீட்டில் வைக்கிறது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. இப்போ தம்பி கொடுத்துடலாம். அந்த தங்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அல்டிமேட்டாக இருக்குமா.
அல்டிமேட்டு. ரொம்ப எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி புரோட்டா சால்னா செஞ்சு சாப்பிட்றது நல்லா நினச்சிக்கணும். ஐயோ சொ சொல்ல வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயும் ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட், அதுவும் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்லேயும் ஃபஸ்ட் நைட் ஃபஸ்ட் டைமாக இருந்தாலுமே புரோட்டா சூப்பராக வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே வெங்காய பச்சடி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வெங்காய தயிர் வெங்காயம் போட்டால் இன்னைக்கு விருந்து முடிஞ்சுச்சு. எனக்கு வார்த்தையே வரல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.